Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு பேசும் பொருளாகி இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ராஜகுமாரன், அதாவது தேவயானியோட வீட்டுக்காரர் ராஜகுமாரன் தேவயானியா, தேவயானி ராஜகுமாரனா, இப்படியெல்லாம் பல அடையாளங்களோட இருக்கிற ஒரு இயக்குனர். அவர் வந்து சற்றே மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து ரொம்ப ஒரு ஒரு கான்ட்ரவர்சியாக வந்து பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அவர் பேசிய விஷயங்கள் வந்து தமிழ் சினிமா உலகில் மிகப்பெரிய லெஜண்டுங்களெல்லாம் வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், அவர் இயக்குனர் மகேந்திரனையும் கமலையும் வந்து ரொம்பவும் அவதூறாகவும் ஒரு மரியாதை இல்லா இல்லாமலும் அவங்க மேலே வந்து நம்ம வச்சிருக்கிற ஒரு அடையாளம்னு ஒன்று இருக்குது. சினிமாவுக்குன்னு ஒரு அடையாளம்னா மகேந்திரன் வந்து ஒரு அடையாளம், சினிமாவுக்குன்னு சொன்னாக்கா நம்ம கமல் வந்து ஒரு அடையாளம். இவங்கெல்லாம் சினிமாவுக்கு அடையாளமே கிடையாதுன்ற மாதிரி ரொம்ப வந்து ஒரு கேவலமாக தெனாவட்டாகவும் ஆணவத்தோடவும் பேசியிருக்காரு ராஜகுமாரன். அதாவது மகேந்திரன் வந்து அவர் பண்ணியிருக்கிற படங்களெல்லாம் ஒன்றுத்துக்குமே உதவாத படங்கள், உதிரி பூக்கள் வெறும் குப்பை படம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. கமலஹாசன் வந்து ஒரு சிறந்த நடிகரே கிடையாது. அவர் நடித்த படம் ஒரு ரெண்டு மூணு படம் தான் நம்ம சொல்ல முடியும். மீதி எல்லாமே வந்து ரொம்ப சுமாரான படம் தான். அவரெல்லாம் வந்து உலக நாயகனே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ராஜகுமாரன் வந்து பேசியிருக்காரு. சரி, இதுக்கு முன்னாடி ராஜகுமாரன் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து விக்ரம்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து அப்படியே வந்து சினிமாவில் வந்து ஒரு படம் வந்து வெற்றி படம் கொடுத்துருக்காரு. ஒரு ஒரே ஒரு படம் வெற்றி படம்னு சொல்லலாம். ஆனால் அந்த படம் வந்து அஜித், பார்த்திபன் இவங்கெல்லாம் நடித்த நீ வருவாயனன்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்தில் தேவயானி எல்லாமே நடிச்சிருப்பாங்க. அந்த படம் தான் ராஜகுமாரன் கொடுத்த ஒரே ஒரு வெற்றி படம். இப்படி இருக்கிற சூழலில் இவர் வந்து ஏன் இப்படி வந்து மகேந்திரனை பற்றி பேசுகிறார்? மகேந்திரன் பற்றி உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தெரியாது இருக்கலாம். மகேந்திரன் அதாவது தமிழ் சினிமாவில் வந்து இன்றைக்கும் பல இடங்கள், அதாவது என்னன்னாக்கா இந்த சினிமாவை கற்றுக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஆகட்டும், இல்லை பல இடங்களில் சினிமா எடுக்காத கற்றுக் கொடுக்குற சினிமா எடுக்க கற்றுக் கொடுக்குற நிறைய இடங்கள் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் போட்டு பா காட்டக்கூடிய படங்கள் எல்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகேந்திரன் உதிரி பூக்கள் படத்தை போட்டு காட்டுவாங்க, முள்ளு மலரும் படத்தை போட்டு காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சினிமாவின் அடையாளம். இது வந்து சினிமாவுக்கு ஒரு இலக்கணம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம கமலுடைய படங்கள் எவ்வளோ படங்கள் வந்து ஒரு நடிப்புக்கு இலக்கணம், ஒரு திரைக்கதைக்கு இலக்கணம் அப்படின்னு சொல்லி கமலுடைய படங்கள் நிறைய படங்களை வந்து போட்டு காட்டி தான் அந்த புது மாணவர்களை வந்து உருவாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமையான இயக்குனர்கள் அப்படின்னு தான் நம்ம அவங்கள சொல்லணும். அவங்கள ராஜகுமாரன் இப்படி பேசுறாரு. ஆனால் ராஜகுமாரன் அடையாளம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று தான், நீ வருவாயன. அதுக்கு பிறகு அவர் எடுத்த படங்கள் என்ன ஓடி இருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு மேட்டர், ராஜகுமாரன் ஒரு சிறந்த இயக்குனர், ஆனால் சிறந்த இயக்குனரே கிடையாது. அவர் ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கிறாரு, விண்ணுக்கு மண்ணுக்குன்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த படம் முடிஞ்ச பிறகு அந்த படத்துடைய தயாரிப்பாளர் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் அவர். அவர் வந்து நிறைய புதுமுக இயக்குநர்களை வந்து தமிழ் சினிமாவில் உருவாங்கின ஒரே ஒரு தயாரிப்பாளர்னா அவர் தான் சொல்லலாம். அவர்கிட்ட ஒரு புதிய இயக்குனர் ஒரு நல்ல கதையோடு போய் நின்றுட்டாக்கா அந்த தயாரிப்பாளருடைய மனசு பாருங்க. அந்த இயக்குனருக்கு வந்து இயக்கத்துல, அதாவது அந்த கதையை படிச்சுட்டு கதை பிடிச்சி போச்சு, ரொம்ப நல்ல கதைன்னு சொன்னா, அவருக்கு இயக்கத்துல சற்றே தடுமாற்றம் இருந்தா கூட அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, இந்த கதையை நான் பண்றேன், உனக்கு நானே ரெண்டு கோ டைரக்டர் கொடுக்குறேன், அவங்க வச்சு நல்லா படம் பண்ணுன்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆள். கதையை திருடுற ஆள் கிடையாது அந்த தயாரிப்பாளர். அந்த புது இயக்குனர் எப்படியாவது உருவாக்கணும்னு நினைப்பார். அந்த கதை நல்லா இருக்குடா, அந்த கதைக்காகவே நம்ம இந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி அந்த இயக்குனர் உருவாக்கக்கூடிய ஒருத்தர் தான் நம்ம தயாரிப்பாளர் ஆர்பி சௌத்ரி. அவரை வச்சு தான் வந்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்குன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் எடுக்கும்போது சரத்குமாரும் நம்ம விக்ரமும் சியான் விக்ரமும் நடிச்சிருப்பாங்க. சரத்குமார் வந்து அந்த டைமில் மிகப்பெரிய ஹீரோ. அவர் வந்து நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ. விக்ரமுக்கு வந்து சேது படமெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக ஹிட் அடித்து விக்ரம் வந்து அடுத்தடுத்து லைனப் வந்து படங்கள் வந்துகிட்டு இருக்கு. நிறைய படங்கள் அப்படியே புக் ஆகிட்டு இருக்கு. இந்த சூழலில் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு படம் எடுக்கிறார். இந்த படத்தில் வந்து கதாநாயகியாக வந்து தேவயானி. இந்த படத்தில் ஏகப்பட்ட பஞ்சாயத்துங்க. இவங்களை கூப்பிட்டு வச்சு லேட் பண்ணுறது, ஷூட் எடுக்கிறது கிடையாது, தேவயானி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்குது, தேவயானியை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போஸ்ட் கொடுக்க சொல்லி எடுத்து ரசிக்கிறது, இப்படியா பண்ணியிருக்காரு. இந்த படம் முடிஞ்ச பிறகு ஆர்பி சௌத்ரியே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாராம். என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது நான் கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து மனசை வெறுத்திருக்கிறாரு ராஜகுமார். அந்த அளவுக்கு மோசமான. இதுல வந்து ஒரு விஷயம் அன்றைக்கி பேப்பர் எல்லாம் கூட வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரத்குமார் வந்து ராஜகுமாரை அடிச்சிருக்கிறாரு. உனக்கெல்லாம் என்னடா டைரக்ஷன் பண்ற, எதுக்குற அப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அடிச்சதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்கு. ராஜகுமார் அடிச்சதான். அந்த அளவுக்கு ஒரு மோசமான இயக்குனர் தான் ராஜகுமாரன். ஒரு அடையாளமே கிடையாது. இன்னைக்கு வந்து அவர் வந்து போயிட்டு நான் இயற்கை விவசாயம் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், அந்த செக்காடி எண்ணெய் வைக்கிறேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து சினிமாவில் வந்து வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லி தூக்கி போட்ட பிறகு அங்கே போய் வியாபாரத்தில் இறங்கிட்டார். சரி ரைட் ஓகே, அவர் போய் இறங்கிட்டார். அது வந்து வியாபாரம் எல்லாருக்கும் தேவை தான். நாளைக்கு உங்களுக்கு எனக்கும் ஒரு வியாபாரம் தேவை தான். அதனால் அதை பண்ணிட்டு வரணும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் வந்து தேவயானியும் பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம சந்தானம் படத்தில் வந்து இவர் வந்து ஒரு காமெடி ரோல் ஒன்று பண்ணியிருப்பார். அந்த காமெடி ரோலுக்கு வந்து தேவயானி வந்து சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்து மிகப்பெரிய லெஜெண்ட் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மிகப்பெரிய லெஜெண்ட், அவரை கூட்டு போயிட்டு சந்தானம் வந்து ஏமாத்திட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, சம்பளம் கொடுக்கல, அசிங்கப்படுத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லி. ஏங்க இவர் வந்து ஒரு டைரக்டர் டைரக்டர்னு சொல்லிட்டு சொல்றீங்க, அதுக்கு சந்தானமும் பதிலும் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் அவர்கிட்ட ஸ்கிரிப்டை கொடுத்து தாங்க படிக்க படித்து பார்த்து இந்த மாதிரியெல்லாம் இருக்குது இந்த கேரக்டர்னு சொல்லி தாங்க கேட்டோம், அவர் தான் பண்ணுறேன்னு சொன்னார். அதுக்கு சம்பளமும் கொடுத்துட்டோம். சந்தானம் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டு விட்டுட்டாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ராஜகுமாரனுக்கு படிப்பறிவு கிடையாதா? படிப்பறிவு இல்லாமல் தான் வந்து இயக்குனர் ஆனார். அவர் வந்து ஸ்கிரிப்டை கொடுத்துருக்கிறார். அந்த ஸ்கிரிப்டில் அந்த கேரக்டர் டிசைன் டிசைன் எழுதியிருக்கும், இப்படி தான் ஹேர் ஸ்டைல் இருக்கும், இப்படி தான் நீங்கள் பாடி லாங்குவேஜ் பண்ணணும்லாம் ஸ்கிரிப்டில் எழுதியிருக்கும். அதெல்லாம் படித்து பார்த்துட்டு காசே இல்லைன்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குற பணத்துக்கு நடிக்கிறேன்னு சொல்லி ஓடி போய் நடிச்சுட்டு இன்னைக்கு வந்து அந்த படம் ஓடிச்சு பெரிய ஆள் ஆயிடுச்சு. எப்படியாவது ஏமாத்தி ஏதாவது ஒன்று சொன்னால் சந்தானம் எதனா காசு கொடுப்பாரு, பஞ்சாயத்து பண்ணி காசு வாங்கிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் பேசினாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு ஒரு புத்தி வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. சரி, அதை விடுங்க. இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், இவர் வந்து மகேந்திரன் சொன்னதுக்கு ஒரு மன்னிப்பு தான் கேட்டாகணும். ஏன்னா இதே இந்த மாதிரி மகேந்திரன் கூட இருந்த இயக்குனர்கள், அந்த டைமில் இருந்த இயக்குனர்கள், பாலுமகேந்திரா இருந்தாலும் சரி, ஸ்ரீதர் இருந்தாலும் சரி, நம்ம பா பாரதி ராஜா இருக்கிறாரு. இப்போ வந்து அவர் வந்து கொஞ்சம் நினைவு தப்பிச்சு வயது மூப்பு காரணமாக இருக்கிறார். இவங்கெல்லாம் இருந்ததுனால ஏந்து வந்து ராஜகுமாரன் செவுட்ல நாலு ஒன்று விட்டுருப்பாங்க, எப்படா நீ மகேந்திரன் இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அவருடைய படங்களெல்லாம் வந்து அவ்வளோ அவ்வளோ பெரிய பாடங்களாக இருக்கும்போது அவர் இவர் வந்து இவர் எடுத்தது ஒரே ஒரு படங்க, நீ வருவாய் என்ன தாங்க ஓடும் ஓடி இருக்கு. அது மாதிரி இவர் ஒரு படம் ஒன்று பண்ணியிருப்பாங்க, திருமதி தமிழ்னா ஏதோ ஒரு படம். அந்த படம் ட்ரெய்லர் கூட பார்க்க முடியலைங்க அந்த படத்தை. தேவயானி வச்சு பண்ணியிருப்பார். அதெல்லாம் படம்னு சொன்ன படங்களை குப்பை அதெல்லாம். அந்த குப்பையை பண்ணிட்டு இன்னைக்கு இந்த பேச்சு பேசின்னு உக்காந்துருக்காரு. அதுதான் ராஜகுமாரனுக்குன்னு அடையாளம் எதுவுமே கிடையாது. நீ வருவாய் என்னன்றது ராஜகுமாரன் படமானா யாருக்குமே தெரியாது. ஏதோ ஒரு விக்ரமன் அவர் கூட இருந்த இவர் இவர் வந்து கூட இருந்த மற்ற ஆட்களெல்லாம் சேர்ந்து செஞ்சு கொடுத்த படம் அது தான் இருக்கும். நீ வர இந்த திருமதி தமிழ், அது மட்டும் வந்து இன்னும் என்ன பேருன்னு கூட தெரியல, இவர் பண்ண படங்களெல்லாம் இது எல்லாம் வந்து ராஜகுமாரன் அடையாளம் கிடையாது. தேவயானி தேவயானி வந்து ஒரு ஒரு நேஷ்னல் வின்னர் படத்தில் நடிச்சிருக்காங்க. பல நல்ல பல நல்ல பெரிய பெரிய படங்களில் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய பேரை வச்சுட்டு தான் ராஜகுமாரனே தெரியும். அவங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகு தான் ராஜகுமாரன் வெளியில் தெரியும்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு தான் இவர் வந்து ராஜ தேவயானி வந்து தேவயானி ராஜகுமாரன் பேர் போடக்கூடாது, இவர் தான் போட்டுக்கணும். ராஜகுமாரன் தேவயானின்னு தான் இவர் தான் பேரை போட்டுக்கணும். யார்? நம்ம ராஜகுமாரன். ஏன்னா அவங்களுடைய அடையாளத்தில் தான் இவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கார். இப்படியான இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனிதர், இந்த மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர், ஒரு மிகப்பெரிய லெஜெண்டாக, ஒரு தமிழ் சினிமா, அதாவது உலக சினிமாவுக்கே பாடமாக இருக்கக்கூடிய ஏங்க கமலெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி உலக நாயகன் கொண்டாடுறாங்கன்னு சொன்னால் சும்மா கிடையாது. அது யாரோ ஒருத்தர் போகிற போக்கில் வந்து எடுத்து கொடுத்த ஒரு இது கிடையாது. ஏன்னா கமல் வந்து ஒரு பாலச்சந்திரன் கமல் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து பாலச்சந்தர் கேட்பார், உங்களுக்கு பிடிச்ச இயக்குனர் என்னன்னு சொல்லி யார்கிட்ட? ரஜினி கிட்ட கேட்பார். ரஜினியை பெரியாளை வளர்த்து விட்டது பாலச்சந்தர். ஆனால் அதே ரஜினி சொன்னது எனக்கு பிடிச்ச இயக்குனர்னா மகேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அப்போ மகேந்திரன் வந்து அதாவது பா ரஜினி வீட்டில் பாலச்சந்தருக்கு அவர் வந்து கடவுளாக நினைக்கிற ஆளே எனக்கு பிடிச்ச இயக்குனர்னா பாலச்சந்தர் பேரை சொல்லாமல் மகேந்திரன் பேரை சொல்லும்போது அப்போ ரஜினியோட மனசில் அந்த மகேந்திரன் எங்கே நிற்கிறாரு, அவர் வந்து எவ்வளோ பெரிய இயக்குனராக இருந்திருப்பார் அந்த இடத்துல. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை அவர் இல்லை அப்படின்றதுக்காக நீ வாய்க்கு வந்த மாதிரி அடிச்செல்லாம் விட்டு இருந்தது. தயவு செஞ்சு தேவயானி வந்து ராஜகுமாரன் கொண்டு போய் எங்கேயாவது ஒரு கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை வேறு எங்கன்னா ஒரு மனநல ஆஸ்பத்திரியில் கொஞ்சம் போய் அவருக்கு வந்து வைத்தியம் பார்த்தா தான் செட் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.